Preview, preview.
வணக்கங்கள். குளோபல் வெல்ஃபேர் ஃபவுண்டேஷன் மற்றும் சங்கர் நேத்ராலயா அவர்கள் இணைந்து செய்கின்ற இந்த இலவச கண் மருத்துவ பரிசோதனை முகாம் மிகவும் வெற்றிகரமாக நடந்து கொண்டிருக்கின்றது. ராயபுரத்தில் எம்சி ரோடில் உள்ள ரோட்ரக் சர்ச் சமுதாய கூடத்தில் இந்த ஐ கேம்ப் நடந்து கொண்டிருக்கின்றது. இதுவரைக்கும் நூற்று ஐம்பதுக்கு மேற்பட்ட பொதுமக்கள் கலந்து கொண்டிருக்கின்றார்கள். இதுவரைக்கும் முப்பத்தி மூன்று பேர் தேர்வு செய்யப்பட்டுள்ளார்கள். ஒன்றரை மணி வரைக்கும் இந்த முகாம் நடக்கும். எப்படியும் நாற்பதுக்கு மேற்பட்டவர்கள் தேர்வு செய்யப்படுவார்கள் என்ற நம்பிக்கையுடன் இருக்கின்றோம். இந்த மருத்துவ முகாமானது ஏழை எளிய மக்களுக்கானது, வறுமை கோட்டு கீழே உள்ளவர்களுக்கு. இந்த முகாமில் தேர்ந்தெடுக்கப்படுபவர்கள் சங்கர நேத்ராலயா ஆலந்தூரில் உள்ள மருத்துவமனைக்கு அழைத்துச் செல்லப்படுவார்கள். அங்கு அவர்கள் மேற்கொண்டு ப மருத்துவ பரிசோதனைகள் செய்யப்பட்ட பின் அவர்கள் உடல் ரீதியாக மன ரீதியாக தகுதி என்று அறியும் வண்ணம் அவர்களை அட்மிட் செய்து கண் ஆபரேஷன் செய்து கொடுப்பார்கள். அது முடிந்த பின் இருபத்தி நான்கு மணி நேரம் அவர்களை அப்சர்வ் செய்து அவருக்கு தேவையான மருந்துகள் எல்லாம் கொடுத்து வீட்டிற்கு அனுப்பி வைப்பார்கள். ஒரு வாரம் கழித்து அவர்களுக்கு இலவசமாக ஃபாலோ அப் செக்கப்பும் அவர்களே செய்து கொடுப்பார்கள். இது மட்டும் இல்லாமல் இந்த முகாம் மூலமாக சங்கர் நேத்ராலயாவில் பதிவு செய்யப்பட்டவர்கள் வாழ்நாள் முழுக்க அவர்களுக்கு கண் மருத்துவ சிகிச்சைகள் இலவசமாக அளிக்கப்படும் என்பதை ஒரு மகத்தான வரவேற்கத்தக்க செய்தியாக நாங்கள் கூறிக்கொள்கின்றோம். நாங்கள் சங்கர் நேத்ராலயா கூட இணைந்து இதுவரைக்கும் அறுபதுக்கும் மேற்பட்ட கண் மருத்துவ முகாம்களை செய்திருக்கின்றோம். வந்து இதற்கு ஒத்துழைத்த அனைவருக்கும் எங்களது நன்றியை தெரிவித்துக் கொள்கின்றோம். தொடர்ந்து எங்களது பயணம் சங்கர் நேத்ராலயோடு இணைந்து நடக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றோம். அறுபதுக்கு மேலே ஒரு ரெண்டாயிரத்துக்கு மேலே மக்கள் வந்து பயனடைந்திருப்பார்கள். இப்போ இந்த முகாமில் கேன்சர் கண்டறியும் முகாமும் நடத்தி கொண்டிருக்கின்றோம். அது இல்லாமல் ரத்த தான முகாம் நடத்தி கொண்டிருக்கிறோம். அது இல்லாமல் சில்ட்ரன்ஸ் ஹாஸ்பிட்டல், கவர்மெண்ட் சில்ட்ரன்ஸ் ஹாஸ்பிட்டலில் மாதத்திற்கு ஒரு முறை இலவசமாக உணவு வழங்கி கொண்டிருக்கின்றோம். அதுவும் இல்லாமல் மென்டல் வெல்னஸ், அடலசன்ட் வெல்னஸ் என்ற ப்ரோக்ராமில் நாங்கள் தொடர்ந்து கல்லூரிகளிலும் பள்ளிகளிலும் நடத்தி கொண்டிருக்கின்றோம். இது ஒரு உலகளாவிய நிறுவனமாக பதிவு செய்யப்பட்டுள்ளது. அதனால் எங்களுடைய நிகழ்வுகள் இந்தியாவில் மட்டுமல்லாமல் சிங்கப்பூர், மலேசியா, அமெரிக்கா போன்ற நாடுகளிலும் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கின்றது. குறிப்பாக மனநல விழிப்புணர்வு பற்றி நாங்கள் அதிகமாக வெளிநாடுகளில் நிகழ்ச்சிகளை நடத்தி கொண்டிருக்கின்றோம். இப்பொழுது சமீகாலமாக கோவாவில் ஒரு ப்ரோக்ராம் நடத்தினோம். அடுத்தது இப்போ ஹைதராபாத்தில் நடத்த போகிறோம். அதுக்கப்புறம் சென்னையிலேயே ஒரு மகளிர் கல்லூரியிலும் நடத்த இருக்கின்றோம்.
இன்னைக்கு இது வரைக்கும் ஒரு நூற்றி ஐம்பது பேருக்கு மேலே கலந்துருக்காங்க. இது வரைக்கும் முப்பத்தி மூணு பேர் செலக்ட் ஆயிருக்காங்க. ஒன்றரை மணி வரைக்கும் நடக்கும். இன்னும் ஒரு ஒரு மணி நேரம் இருக்கு. எப்படியும் ஒரு நாற்பது பேர் அ- அறுவை சிகிச்சைக்கு தேர்ந்தெடுக்கப்படுவார்கள் என்று நாங்கள் நம்புகிறோம்.